வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் இப்போ 5 விரலுக்கான தியானத்தை வந்து பார்க்க போகிறோம். இது விரலுக்கான தியானம்னு சொல்லலாம், பஞ்சபூத விரலுக்கான தியானம்னு சொல்லலாம். இந்த 5 விரலுக்கான தியானத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு விரலுக்கும் என்ன பூதங்கள் இருக்குன்னு சொல்லியிருப்போம். இதை மறுபடியும் சொல்கிறேன். இது வந்து நெருப்பு பூதம் சம்மந்தப்பட்டது, இது உங்களுக்கு காற்று பூதம் சம்மந்தப்பட்டது, இது ஆகாய பூதம் சம்மந்தப்பட்டது, மண் பூதம் சம்மந்தப்பட்டது, நீர் பூதம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த விரல் வந்து 5 விதமான பூதங்களை உள்ளடக்கி இருக்குது. இந்த 5 விரல்களுக்கும் 5 ஆதாரங்கள் இருக்குது. அது மணிப்பூரகம், அது அநாகதா, சிக்தி, மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லி 5 ஆதாரங்களை உள்ளடக்கி. இந்த 5 ஆதாரங்களை வச்சும் 5 பூதங்களை வச்சுட்டும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த முத்திரை தியானத்தை வந்து செய்ய போகிறோம். ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு சக்தி வந்து, இந்த நெருப்பு சக்தி என்ன பண்ணுது அப்படின்னா, மற்ற எல்லா விரலுக்கும் இருக்கக்கூடிய பூத சக்திக்கான நெருப்பு சக்தியை இந்த நெருப்பு பூதம் வந்து கொடுத்து அதை சமன்படுத்துது. மற்ற பூதங்கள்ல வந்து நெருப்பு சக்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை சமன்படுத்தக்கூடிய வேலையும் இது வந்து செய்யுது. ஏன்னா எல்லாத்துலேயுமே நெருப்பு இருந்தால் தான் ஒரு இயக்கம் வந்து இருக்கும். அப்போ நெருப்பு இயங்குவதற்கு வந்து அங்கே காற்று தேவை. காற்று இல்லை அப்படின்னா என்ன ஆயிரும், நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போ அந்த பிராணசக்தி இருக்கும்போது தான் உயிருக்கு செல்கள்லாம் வந்து உயிர் பெற்று வந்து வாழும். அப்படி பிராணசக்தி இல்லைன்னா செல்கள்லாம் வந்து இறந்து போயிடும், நல்லா பாக்டீரியாக்கள்லாம் இறந்து போயிடும். அப்போ இந்த நெருப்பு சக்தி மூலமாக திரும்பவும் அந்த பாக்டீரியாக்கள் உயிர்ப்பித்து வருவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ உள்ளுக்குள்ள சூடை ஏற்படுத்தி அந்த சூட்டின் மூலமாக நம்ம சக்தியை வந்து எடுக்கிறதுக்கான வேலையை செய்யக்கூடியதுனால ஆரோக்கியத்தன்மையை மேம்படுறதுக்கு, உடலை சுத்தப்படுத்துறதுக்கு நெருப்பு சக்தியும் தேவைப்படுது. இந்த முத்திரை எப்படி செய்யப்படும்னா, கட்டவரல இப்படி நேராக வச்சுட்டு வலது கை கட்டவரல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பண்ண போகிறோம். எப்பயுமே வலது கையில ஃபர்ஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இடது கையில பண்ணுவோம். ஏன் அப்படின்னா வலது பக்கம் இருக்கிறது இடது மூளை சம்பந்தப்பட்டது. அப்போ இடது மூளை அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை செய்யும். அப்போ எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மை எல்லாமே வந்து இடது பாகத்துக்கு கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அந்த மெத்தடில் நம்ம வலது கையில் செய்யும்போது அறிவு சார்ந்து உள்ளுக்குள்ள உணர்வு சார்ந்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். இது இடது கையில பண்ணும்போது வலது மூளை சார்ந்தது. இது முழுக்க முழுக்க உணர்வு மட்டும். உணர்வு நிலையில் இருக்கக்கூடியதே உணர்ந்து உணர்ந்து பார்க்கும். அதாவது பார்க்க முடியாத, கேட்க முடியாத விஷயங்கள் இருக்கக்கூடிய நுண்ணு அறிவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப வந்து உணர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து வலது மூளை சம்பந்தப்பட்டது. அதனால அதை வந்து ரெண்டாவது. அப்படி பண்ணும்போது நாம அறிவை பிடித்து உணர்வை மேலோக்கி செய்ய மாதிரி செய்யும். அப்படி செய்யும்போது இந்த விரல்ல இந்த 4 விரலை வச்சு ஹோல்டு பண்ணிக்குவோம். ஹோல்டு பண்ணி இந்த விரல்ல இப்படி நுனியை இப்படி தொடுவோம். இது மாதிரி தொட போகிறோம். அப்படி வைக்கும்போது உள்பக்கமாக வச்சுக்கணும். உள்பக்கம் போது இப்படி ஹோல்டு பண்ணி இப்படி தொட்டு இப்படி வச்சிருப்போம். விரலை வந்து இப்படி வச்சிருப்போம்.
ஸோ இப்படி வச்சுருப்போம். இப்படி வந்து நெஞ்சுக்கிட்ட நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்களை மூடி உட்காந்துக்கிட்டு மூச்சினை ஆழமாக இழுத்து மறுபடியும் மெதுவாக வெளியேறணும். ஒரு மூச்சு எடுக்கணும், இழுத்து அப்படி மூச்சை வந்து வெளியேறணும். இப்படி மூச்சை ஆழமாக இழுத்துங்க, மூச்சை வெளியிடுங்க, மூச்சை ஆழமாக இழுங்க, மூச்சை வெளியிடுங்க, மூச்சை ஆழமாக இழுத்து மூச்சை வெளியிடுங்க. அப்படி மூச்சை ஆழமாக இழுத்து மூச்சை வெளியிடும்போது உங்களுடைய தொப்புளுடைய அடிப்பகுதியில் லேசான ஒரு ஒளி இருப்பதாக நினைச்சிங்க. மணிப்பூர் சக்கரத்துடைய இயக்கத்தில் ஒரு ஒளி வந்திருக்குது. அந்த ஒளி நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது எரிய தொடங்குது. அந்த எரிய தொடங்கக்கூடிய அந்த பிரகாசமான ஒளி என்ன வந்து மூச்சை நீங்கள் வெளியிடும் போது என்ன ஆகுதுன்னா உடல் முழுக்க பரவ தொடங்குது. இப்படி நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்க. இப்படி கற்பனை செஞ்சுக்கிட்டு அந்த ஒளியோடு சேர்ந்து பயணம் பண்ணுங்க. மூச்சை உள்ளெடுக்கிறீங்க, அந்த இடத்துல ஒளி வந்து எரிய தொடங்குது. நீங்கள் மூச்சை வெளியிடுறீங்க, அப்போ அந்த ஒளி வந்து உடல் முழுக்க அப்படியே வந்து தங்க நிறத்துல பரவுது. மூச்சை உள்ளெடுக்கிறீங்க, மூச்சை வெளியிடுறீங்க. ஒவ்வொரு மூச்சிலையும் ஒளியை கவனித்து கொண்டு வெளியிடும் போது ஒளி பரவுவதை நினைச்சுக்கணும். அதன் பிறகு என்ன பண்ணுவீங்கன்னா, உங்க உடம்புல எந்த இடத்துல பிணி இருக்கிறதோ அந்த பிணி இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணுவீங்க, கவனத்தை கொண்டு போவீங்க. கவனத்தை கொண்டு போய் அந்த இடத்துல இந்த ஒளி போவதாக நீங்க நினைச்சுக்கணும். அந்த இடத்துல அந்த ஒளி போய் நிற்கும் போது அங்க ஒரு கருப்பு புகை என்ன பண்ணுது, அங்கிருந்து பயங்கரமா வெளியே கிளம்பி ஓடுது. இங்கிருந்து தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லி ஒரு கரும் புகை அங்கிருந்து கிளம்பி போறதா நீங்க நினைச்சுக்கணும். அப்படி கரும்புகை வெளியே போகும்போது அந்த இடத்துல கூடிய ஒளி என்ன பண்ணுது, இன்னும் அந்த இடத்துல சுற்றி வியாபிச்சு நிற்கிது. அப்படி வியாபிச்சு நிற்கும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த ஒளியிலேயே நீங்க என்ன பண்றீங்க, போய் அப்படி நினைச்சு நிக்கிறீங்க. அப்படியே அந்த ஒளி நினைச்சு அதில் நிற்க நிற்க அந்த ஒளி அப்படிங்கிறது அந்த இடத்துல கூடிய பிணி முழுவதையும் நீக்கி உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறத நீங்க ஃபீல் பண்ணி பார்க்கணும் கண்ண மூடி. இப்போ மறுபடியும் மூச்சு எடுத்து வெளியிடுறீங்க, மூச்சை வெளியிடுறீங்க, மூச்சை உள்ளெடுக்கிறீங்க, மூச்சை வெளியிடுறீங்க. இப்படி மூச்சை உள்ளே எடுக்கும்போது அந்த எரியக்கூடிய தீபம், மூச்சை வெளியிடும் போது அதோடு சேர்ந்து அந்த ஒளி வந்து பரவுது. இந்த சிந்தனையில அப்படியே நீங்க அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க உங்க உடம்புல இருக்கக்கூடிய இந்த சக்தி நிலைப்பாடுங்கிறது மேன்மையை தொடங்கும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் இந்த பயிற்சியை வந்து செய்யலாம். அப்படி செய்யும்போது உங்களுடைய கைகளில் இந்த இது லேசாக தான் ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கணும், போட்டு அழுத்தி பிடிக்கக்கூடாது. அப்படியே அழுத்தி பிடிக்காம லேசாக பிடிச்சிக்கிறப்போ உங்களுக்கு உள்ளங்கையில் ஒரு சூடு தெரியும். அப்படி சூடு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த முத்திரையை விடுவிச்சுட்டு கண்களை மெதுவாக திறந்து மறுபடியும் இடது கை கட்டை விரலை நீட்டி வலது கையால் கொண்டு வந்து ஹோல்டு பண்ணி அதே மாதிரி அமைப்பில் இதில் பிடிச்சிக்கிறீங்க. அதே மாதிரி இதில் பிடிச்சிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிறீங்க. இப்படி வைக்க முடியாதவங்க இப்படி கூட போட்டுங்க, இப்படி கூட வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு போட்டுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க. இதில் வந்து ஒரு 5 நிமிடம் இருந்தால் போதும். இடது கை கட்டவரல ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து இந்த இதை வந்து ரிலீஸ் பண்ணிடுறீங்க. ரிலீஸ் பண்ணிட்டு வெளியே வரோம். இப்படி வரும்போது நம்மளுடைய தேகம் வந்து முழுமையாக சுத்தப்படுத்தப்படுது. அது சுத்தமானதுக்கு அப்புறமா அடுத்ததாக ஆள்காட்டி விரல் தியானத்துக்கு போகிறோம். அதுக்கு விரலை இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இடது கையால் ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கிறோம். மேலே இதை வந்து வச்சுக்கிறோம். வச்சுட்டு நீங்கள் வைக்கும்போது இப்படி வைப்பீங்க, இப்படி வச்சுருக்கோம். இது மாதிரி வச்சுட்டு நாம் என்ன பண்ணுறோம், இப்படி வச்சு உட்காந்துக்கிறோம். இந்த ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது காற்று பூத தத்துவத்தை கொண்டது. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள பிராணசக்தியை கொண்டு போகக்கூடிய வேலையை செய்யும். அப்போது ஒரு எண்ண ஓட்டத்தை உள்ளே எடுத்து வெளியே கொடுக்குற தன்மையை வந்து கொடுக்கும். நீங்கள் எப்பயுமே இந்த தியான பயிற்சியெல்லாம் போகும்போது பார்த்தோம்னா எண்ணங்கள் சரியில்லைன்னா மூச்சை வேகமாக இழுத்து விடுங்க இழுத்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த எண்ண ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். இப்போ இந்த முத்திரையை இப்படி பிடிச்சிக்கிட்டு கண்களை மூடி நீங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணத்தை நீங்கள் கவனிக்கணும். அந்த எண்ணங்கள் என்னவெல்லாம் தோணுது அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுக்குள்ள எந்த எண்ணமுமே தோணலை அப்படின்னா அங்கு முழுமையாக பாசிட்டிவான எண்ணம், நேர்மறையான எண்ணங்கள் வந்து இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை எண்ணங்கள் வந்து மாறி மாறி வருதுன்னா, எதிர்மறையான எண்ணங்கள்லாம் வருதுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டேவும் அந்த எண்ணங்களை கவனிச்சுக்கிட்டு மூச்சை இழுத்து மறுபடியும் மூச்சை வெளியே விடுறீங்க. அப்படி மூச்சை இழுக்கும்போது நேர்மறையான எண்ணங்கள்லாம் உள்ளே போவதாகவும், மூச்சை வெளிவிடும்போது எதிர்மறையான எண்ணங்கள்லாம் வெளிவருவதாக நினச்சிக்கணும். நீங்கள் ஆழமாக மூச்சை இழுத்து உள்ளே விடுறீங்க, மறுபடியும் ஆழமாக மூச்சு இழுத்து வெளியிடுறீங்க, மறுபடியும் ஆழமாக மூச்சு எடுத்து வெளியிடுறீங்க. இப்படி 5 மூச்சிலிருந்து 11 மூச்சு வரைக்கும் எடுத்து விட்டுட்டு அப்படியே சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பார்க்க பார்க்க அங்கே தெளிவான எண்ணங்கள் நிறைந்திருப்பதை உங்களால் உணர முடியும். அந்த உணர்விலே இருந்துக்கிட்டு ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய நீல நிற கதிர்வீச்சை, நீல நிற ஒளியை உங்களுக்குள்ள வந்து நீல வர்ணத்தை உங்களுக்கு ஃபீல் பண்ணி பார்க்குறீங்க. அந்த நீல வர்ணம் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு மூச்சு எடுக்கும் போதும் உங்களுடைய சிரசு வழியாக வந்து அப்படியே ஆக்னேய சக்கரத்தை தொட்டு முதுகுத்தண்டு வழியாக உடம்பு முழுக்க பரவுது. மறுபடியும் மூச்சை வெளிவிடும் போது அந்த கதிர்வீச்சு அப்படியே வந்து வெளியே போகுது. இந்த நிலையிலேயே அப்படியே நிலைத்திருக்கும் பொழுது உள்ளத்துல வந்து எல்லா விதமான நல்ல எண்ணங்களும் முழுக்க பரவி உங்களுக்கு முழு மன அமைதியை வந்து கொடுக்கும். அப்படி முழு மன அமைதியை கொடுத்த உடனேவும் இந்த தியானத்தை நினைச்சு பார்த்துட்டு அப்படியே மூச்சோட கவனித்து கண்களை மூடி அமைந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருக்கும் போது உங்கள் கைவிரல்களில் மறுபடியும் லேசான ஒரு சூடு வந்த உடனேவும் விரல்களை விடுவிச்சு வெளியே வரணும். வெளியே வந்துட்டு இந்த இடது கை ஆள்காட்டி விரலை பிடிச்சிட்டு ஒரு 5 நிமிடம் மறுபடியும் கண்களை மூடிக்கிட்டு அமைதியாக உட்காந்துருக்கணும்.
இந்த வலது பக்கம் நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பார்த்துட்டு அந்த தியானத்தில் இருக்கும்போது இடது பக்கம் வரும்போது மறுபடியும் கற்பனை பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நிலையில் இருந்தால் மட்டும் போதும். அதை முடிச்சிடுங்க. அதற்கப்புறம் நடுவிரல், அந்த நடுவிரல் தியானம் அப்படிங்கிறது வச்சுட்டு நடுவிரல் என்ன பண்ணோம்னா நம்மளுடைய கர்ம வினையை ஏற்கக்கூடிய தன்மையை வந்து செய்யும். அப்போ நம்ம ஒரு வேலை செய்யறோம்னா அது ஒரு கர்மா. நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அது ஒரு கர்ம வினையில வந்து வரும். அப்போது நமக்கு தேவையான விஷயங்களை கேட்டு பெறக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியாக இது செயல்படும். இதுக்கு முன்னாடி வந்து உடலை சுத்தப்படுத்தணும், அதுக்கப்புறம் மனசை சுத்தப்படுத்தணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு தேவையானது எடுக்கிறதுக்கு இறைவனை கூப்பிட்டுக்கிறோம். அப்போது உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்த நீங்கள் இந்த விரலை இப்படி ஹோல்டு பண்ணி இப்படி பிடிச்சிட்டு அப்படியே உங்களுடைய நெஞ்சுக்கு பக்கத்தில் இப்படி வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மனசில் நினச்சிக்கிறீங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு திருமணம் எப்படியெல்லாம் ஆகணும் அப்படிங்கிற கற்பனையை நீங்கள் மனசில் நினச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருந்ததுன்னா எப்படியெல்லாம் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒருத்தருக்கு தொழில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தன் தொழில் எப்படி சிறப்பாக இருந்து அந்த தொழிலை மேன்மை அடைஞ்சு அது வெற்றி அடையக்கூடிய தன்மையெல்லாம் நினச்சி பார்க்கறது வச்சுக்கலாம். சில பேருக்கு தொழிலே அமையலை அப்படின்னா எந்த தொழில் அமைய மாட்டேங்குன்னு சொல்லி அந்த தொழிலை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து மனசில் வந்து எனக்கு ஒரு நல்ல தொழிலை காமிக்க சொல்லி வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த முத்திரையை மனசில் நினச்சி வச்சுக்கிட்டு அப்படியே கண்களை மூடி அமர்ந்து உங்களுக்கு இணையாக நீங்கள் எந்த விஷயம் நினைக்கின்றீர்களோ அந்த நினைப்பிற்கு உங்களுக்கு துணையாக இறைவனே வந்து உங்களுக்கு உதவி செய்ய நினைச்சுக்கணும். உங்களுடைய பார்ட்னராக யார் இருக்கிறாங்க? இறைவன் தான் இருக்காரு. உங்கள் தொழில இருந்து உங்களுக்கு பார்ட்னராக இறைவன் இருக்காரு. நீங்கள் செய்யக்கூடிய செயலில் அத்தனையிலுமே இறைவன் தான் உங்களுக்கு துணையாக பார்ட்னராக இருக்காரு. அவர் தான் உங்களுக்கு பங்குதாரர். அப்போது உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அவர் என்ன பண்றாரு, கூட இருந்து செஞ்சு கொடுக்குறாரு. உங்களுக்குள்ள அடிக்கடி இந்த இறைத்தன்மை அப்படிங்கிறது உள்ளே ஊடுருவி உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கிறத நினச்சிக்கணும். அப்படி இறைவனை உள்வாங்கி நினச்சி இந்த கற்பனையை முடிச்சுட்டு அப்படியே மூச்சினை கவனிச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கணும். முழுக்க மூச்சு எடுக்கிறீங்க, மறுபடியும் மூச்சு வெளியிடுறீங்க, மூச்சு எடுக்கிறீங்க, மறுபடியும் மூச்சு வெளியிடுறீங்க. ஏதாவது ஒரு தெளிவான வேலையை செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, புதிய விஷயங்களை முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னு நினச்சா அந்த நேரத்தோட அந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு அந்த வேலையை நினச்சிட்டு இதை நினச்சிக்கிட்டு அந்த மூச்சு கவனிச்சு உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலையை சிறம்பட செய்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதை முடிச்சோடனே இந்த சூடு வந்துடும். சூடு வந்து விரலை விரிச்சிட்டு இடது கை நடுவிரலை வலது கை விரல் கொண்டு பிடிச்சிக்கிட்டு அப்படியே கண்களை மூடி அமர்ந்துக்கணும். மூடி அமர்ந்து இந்த சுவாசத்தை கவனிச்சுட்டு மறுபடியும் இந்த விரலை விடுவிச்சுட்டு கண்களை மெதுவாக திறந்துக்கிறீங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மோதிர விரல் தியானம். இந்த மோதிர விரல் தியானம் வந்து இது மண்புழு சம்மந்தப்பட்டது. சம்மந்தப்பட்டதாக இருக்கும்போது நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாயிட்டா சித்தம் கலங்கிரும் அப்படிம்பாங்க. அப்போது சித்து விளையாட்டுக்கும் இந்த பித்தத்தன்மை வந்து உபயோகப்படும். எப்போது பித்த நீர் சீரான அமைப்பில் அவர்களுக்கு இயங்குதோ அப்போ அவங்க வந்து ஞானம் பெற்ற மனிதர்களாக வந்து இயங்குவாங்க. அப்படி ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது அங்கிருந்து உற்பத்தி ஆகுது. ஞானத்தை அளித்து அஞ்ஞானத்தை கொடுக்கிற தன்மையும் இங்கதான் வருது. அப்பேற்பட்ட ஒரு மகா சக்தி வாய்ந்த முத்திரையாக இந்த மோதிர முத்திரை இருக்கும். இந்த மோதிர முத்திரையை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு நிலைத்த தன்மைக்கான தியானத்தை செய்ய போகிறோம். அதற்கு இப்படி வச்சு இப்படி பிடிச்சி தட்டுக்கிறோம். தொட்டுட்டு இப்படி உள்முகமாக வைத்து கொண்டு நீங்கள் கண்களை மூடி உட்காந்துக்கிட்டு ஆழமான ஒரு சுவாசம் எடுக்கிறோம். தொடர்ந்து அந்த சுவாசத்தை எடுத்து கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு அதன் பிறகு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறைகளும் மலைகளும் கற்களும் குன்றுகளும் பாலம் பாலமாக வெடித்த பூமியுமா பார்க்குறீங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு அப்புறமா மூச்சு எடுத்து அப்படியே விட விட உங்களுக்குள்ள அந்த இடம் எல்லாமே பசுமை வாய்ந்த இடமாக மாறுவதாக நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறீங்க. சுற்றி அழகான புற்களும் ஏரிகளும் அருவிகளும் ஓடுற மாதிரி கற்பனை பண்றீங்க. அப்போ அந்த ஒரு விதை இருக்குது. அந்த விதை மீது நீங்கள் மூச்சை ஆழமாக இழுத்து மூச்சை வெளியிடும்போது அந்த விதை மீது போய் உங்களுடைய சுவாசம் பட்ட உடனேவும் அந்த விதை வெடித்து அங்கிருந்து செடி முளைக்கிறது. அந்த செடி மரமாகுது. அந்த மரம் காய் கனிகளை முழுமையாக கொடுக்குது. வருடா வருடம் அதிலிருந்து காய் கனிகள் கிடைச்சி ரொம்ப செழிப்பாக வச்சுக்கிறது உங்களை. இதை நீங்கள் வந்து ஆழமாக பார்க்குறீங்க. அப்படி ஆழமாக பார்த்த உடனேயும் கண்களை நினைத்து அந்த தியானத்திலேயே அப்படின்னு நினைச்சு நிற்கிறீங்க. அந்த மரம் எப்படி நிலைத்த தன்மையிலிருந்து எல்லா வளங்களையும் கொடுக்கிறதோ அதுபோல நீங்களும் இந்த பூ உலகில் மரத்தை போல் ஆழமாக நிலைத்து நின்று பலவிதமான வரங்களை பெற்று பல நன்மைகளை செய்யக்கூடியவராக மாறிடுறீங்க. இதுதான் இந்த மோதிர விரல் வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய தியானம். அப்படி நினச்சிட்டு நீங்கள் அப்படியே கண்களை மூடி உங்கள் சுவாசத்து மேலே மட்டும் கவனம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு எப்போது உங்கள் கையில் சூடு தெரியுதோ அப்போது விடுவிச்சுக்கிட்டு நீங்கள் கண்களை மெதுவாக திறந்துட்டு இடது கை மோதிர விரலை பிடிச்சிக்கிட்டு கண்களை மூடி அப்படியே ஒரு 5 நிமிடம் உட்காந்துக்கணும். 5 நிமிடம் உட்காந்துட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை வந்து மெதுவாக விடுவிச்சு வெளியிடணும். அதன் பிறகு சுண்டு விரல். இந்த சுண்டு விரல் மோதிரம் அப்படிங்கும்போது இது இதயம் சம்மந்தப்பட்டது. சுண்டு விரல் வந்து அதிகமாக இதயம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஏன்னா அன்பிற்கு கருணைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தினால் சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ரத்தம் வந்து எல்லா விதமான விஷயத்தையும் பரிசுத்தமாக மாற்றிடும். அப்பேற்பட்ட விஷயம் இந்த நீருக்கு உண்டு, நீருக்கு உண்டு. நம்ம உடம்புல ரத்தம், வெளியே வந்து நீர். அது ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு அதிகமாக உபயோகப்படும். அப்படி ஆசீர்வாத தன்மையை கொடுக்கும். அப்போது அந்த ஆசீர்வாத தன்மையை கொடுக்கும்போது எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சுண்டு விரல். அப்போ இந்த சுண்டு விரலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி சுண்டு விரலை பிடிச்சிக்கிட்டு இப்படி நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நீங்களே அன்பை கொடுத்துக்கிறீங்க. உங்கள் மீது அதிகமான அன்பை செலுத்துகிறீங்க. உங்கள் எதிரி வீட்டினர் மீது அன்பு செலுத்துறீங்க. பக்கத்து வீட்டினர் மீது அன்பு செலுத்துறீங்க.
எல்லா சுற்றத்தார் நண்பர்கள் அனைவர் மீதும் அன்பு செலுத்துறீங்க. அந்த அத்தனை பேருமே உங்க மேல அன்பு செலுத்துறாங்க அப்படின்னு மனசுல நினச்சிக்கணும். அப்படி நினச்சிக்கிட்டு மூச்சை எடுத்து அப்படியே அந்த அன்பு நிலைச்சிருக்கும் போது ஒரு கடற்கரை ஓரத்துல கடல் அலைகள் வரும் இடத்துல நீங்க உட்காந்துருக்கிறீங்க. அந்த கடல் அலைகள் வந்து உங்களை நோக்கி வந்து மறுபடியும் கடலுக்குள்ள போகுது. கடலை உங்களை நோக்கி வந்து மறுபடியும் கடலுக்குள்ள போகுது. இந்த நிலையிலேயே அப்படியே நிலைச்சிருக்கணும். அப்படி நிலைச்சிருக்கும் போது அந்த கடல் அலை எப்போது வெளியே வரும்போது மறுபடியும் திரும்பி போகுது, அந்த மாதிரி அன்பை கொடுத்து அன்பை எடுத்து போவதாக அர்த்தம். அதுதான் அந்த கடல் அலை. அப்போ எவ்வளவு தூரத்துக்கு நம்ம கொடுக்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு அன்பை பெறுவோம். அப்போ அலைகள் வருவதை பொறுத்து, அலைகள் மெதுவாக வந்தால் அன்பு அந்த அளவுக்கு, அலைகள் வேகமாக வந்தால் அதுக்கு அன்பு கொடுத்த அன்பை திரும்ப எடுத்துட்டு போகிற மாதிரி. அப்படி இந்த கடல் அலையை நினச்சிக்கிட்டு அமைதியாக உட்காந்துருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு அன்பு மிக்க மனிதராக நீங்கள் வந்து மாறுவீங்க. அப்படி மாறும்போது கைகளில் சுண்டு விரலில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்தன்மையாக இருக்கிறதுனால சில நேரத்தில் குளிர்ச்சி நல்லா தெரியும். அப்படி குளிர்ச்சி தெரியுது அப்படின்னாலும் நீங்கள் இந்த முத்திரையிலிருந்து அப்படியே விடுவிச்சு வெளியே வரலாம். சூடு தெரிஞ்சாலுமே இந்த முத்திரையிலிருந்து விடுவிச்சு வெளியே வரலாம். இந்த நிலையை வந்து மனசை கற்பனை பண்ணிட்டு உங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும் போது கடலலை வந்து உங்களை நோக்கி வருவதாகவும், மூச்சை வெளியிடும் போது அப்படியே கடலை கடல் நோக்கி போவதாக நினைச்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் மூச்சை இழுக்கும் போது கடலை வருது, மறுபடியும் கடலை போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த கடல் அலைங்கிறது தான் அன்பு கடல் அலை, சரிங்களா? முழுக்க முழுக்க அந்த கடலே வந்து முழுமையான அன்பு. அது உங்களுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணுது, வந்து வந்து போறதா நினைச்சு அப்படியே கற்பனையில இருந்துட்டு அதை நினைச்சு முடிச்சுட்டு மூச்சை மட்டும் கவனிச்சு அமைதியாக உட்காந்துருக்கணும். இங்கே வந்து வரக்கூடிய குளிர்ச்சி அல்லது சூடு முடிஞ்ச உடனேவும் இப்படி வரல விடுவிச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த பக்கம் இடது கை கட்டவரலை பிடிச்சிட்டு அமைதியாக அந்த மூச்சினை முழுசாக கவனிக்கணும். அப்படி கவனிச்சுட்டு வர வர உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான அன்பு நிறைந்த வாழ்க்கை வந்து கிடைக்கும். மிகுந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த அன்புங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததுதாச்சா, அதனால வந்து இதன் மூலமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்க தொடங்கும். இதை பயன்படுத்திங்க. இந்த 5 வகை தியானத்தையும் நாம் வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தேவைப்படும் நேரத்தை செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் தியானத்தை செஞ்சு முடிச்சிட்டீங்க, அதே மாதிரி ஒவ்வொரு விரலுக்கும் தனித்தனியாக நீங்கள் தியானத்தை செஞ்சுக்க முடியும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்ல தன்மை கிடைக்கும். மொத்தமாக நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலுமே தனியாக அமைதியாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது மூச்சை இழுத்து வெளியிடுங்க, மூச்சை இழுத்து விடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்களே வந்து ஒவ்வொரு விரலுக்கும் 6 நிமிஷம் மட்டும் வச்சு நீங்கள் அப்படியே வரிசையாக ஒவ்வொரு 6 நிமிஷத்துக்கும் அடுத்தடுத்து மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இல்லை ஒவ்வொரு விரலுக்கும் 10 நிமிஷம் வச்சு நீங்கள் வந்து பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி செய்யும்போது சிறப்பாக இருக்கும். இல்லை ஒரு விரல் மட்டும் தியானத்தை காலையில் பண்ணுறீங்க, ஒரு விரல் மதியானம் பண்ணுறீங்க, ஒரு விரல் சாயங்காலம் பண்ணுறீங்க, ஒரு நைட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி செய்யும்போது அந்த அற்புதமான பஞ்சபூத பேராற்றல் 6 ஆதார சக்கரம் மூலமாக இயங்கி உங்களுக்கு ஆனந்தமான வளமான வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான முத்திரை தியானம், கை விரல் மூலமாக செய்யக்கூடிய அற்புதமான தியானம். கட்டை விரல் தியானம், ஆள்காட்டி விரல் தியானம், நடுவிரல் தியானம், மோதிர விரல் தியானம், சுண்டு விரல் தியானம். இந்த 5 விரலுக்கான தியானத்தை செஞ்சு பாருங்க. வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களுக்கு சேரும். கண்டிப்பாக நம் கையில் நம் வாழ்க்கை இருக்கிறது. இந்த தத்துவம் வந்து நமக்கு நல்லா புரிய தொடங்கும். அனைவரும் பயன்படுத்திக்கங்க. இந்த மார்கழி மாதத்தில் தியானத்தை செய்து எல்லோரும் நலமாக வளமாக வேண்டும் என்று வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் இந்த கலையை இதற்கு முன்பு யாரெல்லாம் கண்டுபிடித்து கொடுத்தார்களோ அவர் அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். இந்த குறிப்பினை வந்து ஒரு காலத்தில் நான் வந்து படித்தேன். ஜெய்குருவி அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா எழுதியிருந்தார். அந்த ஜெய்குருவி அவர்களுக்கும் நன்றி சொல்லிட்டு என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் ஐயாவிற்கும் எனது தந்தைக்கும் நன்றி சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மள்கிட்ட பகிர்ந்துக்குங்க.